விரும்புறேன்.
ம்.
நிக்லஸ் பூரன் உலகத்தோட மிகப்பெரிய சிக்ஸ் ஹிட்டர் நிகழ்கால கிரிக்கெட்ல. அவருக்கு நிகர் அவரு இல்லைன்னா கிளாசன், இவங்க ரெண்டு பேரை தவிர பக்கத்துல கூட யாரும் கிடையாது.
ம்.
பூரனுக்கு செஹல பூரன் வெயிட் பண்றாரு.
ம்.
அஹ் இதுக்கு இந்த டாபிக் நம்ம அப்புறம் வரோம். பூரன் பொறுமையா விளையாடுறாரு, அதுவே ஒரு பெரிய விஷயம். பூரன் பொறுமையா விளையாடுறாரு, செஹல் வரட்டும்னு வெயிட் பண்றாரு. செஹலுக்கு ஒரு ஓவர் கொடுத்தாரு, வெளுத்து வாங்குறாரு பூரன்.
ம்.
ரெண்டாவது ஓவரும் செஹலுக்கு கொடுக்குறாரு. இது ஒரு மெசேஜ்.
ம்.
ஏன்னா IPL ல ஹிஸ்டரியில அதிக விக்கெட் எடுத்தது செஹல் தான்.
ம்.
இது வரைக்கும் இந்த மாதிரி பேட்டர் பார்த்திருக்க மாட்டாரா, இன்னொரு ஓவர் போடுங்கண்ணே நீங்கன்னு கொடுக்குறாரு.
ம்.
அதுல அஞ்சு பால் அடி வாங்குறாரு, ஆறாவது பால் விக்கெட்.
ம்.
யாரு போட்டிருந்தாலும் பூரனால அந்த ஸ்டேஜ்ல அடிச்சிருக்க முடியும், செஹலால அந்த டைம்ல விக்கெட் எடுக்க முடியும்ன்றத நம்பி, பிளஸ் என்னோட சீனியர் போலர் நல்ல ஃப்ரேம் ஆஃப் மைண்ட்ல இருக்கணும். ஒரு ஓவர் அடி வாங்கிட்டு என் சீனியர் போலர் நான் தூக்கிட்டேன்னா, ஏன்னா அவங்க கிட்ட போலிங் ஆப்ஷன்ஸ் இருந்துச்சு, maxwell இருந்தாரு, ஸ்டாயினிஸ் இருந்தாரு, apart from the regular bowlers நான் சொல்றது சீமர்ஸ், அர்ஷ்தீப், யான்சன் இவங்களெல்லாம் வச்சுக்கோங்க. பட் ஸ்டில் செஹலுக்கு தான் இன்னொரு ஓவர் கொடுத்தாரு. அங்க வந்து ஸ்ரேயஸோட கேப்டன்சி இருந்துச்சு. அதை தவிர இன்னொரு எக்ஸாம்பிள், arshdeep singh வந்து ஆஹ், பதினேழு பதினெட்டாவது ஓவர் போடுறப்ப பயங்கரமா அடி வாங்கினாரு.
ம்.
ஆஹ் பதோனியும் இவர் அப்துல் சமதும் செம்ம அடி அடிச்சாங்க.
ம்.
இருபதாவது ஓவர் திரும்ப பத்தொன்பதாவது ஓவர் யான்சன் சூப்பரா போட்டுருவாரு. இருபதாவது இந்த பதினெட்டு பத பத்தொன்பது இருபது அவர்கிட்ட ஆப்ஷன் இருந்துச்சு. அர்ஷ்தீப் ஒரு ஓவர், லாக்கி ஃபர்கூசன் ஒரு ஓவர், அதுக்கப்புறம் யான்சன் ஒரு ஓவர்.
ம்.
யான்சன் எப்பவுமே டெத்ல அடி வாங்கக்கூடிய போலர் இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல இருந்து பிரான்சைஸ் கிரிக்கெட் வரைக்கும்.
ம்.
நான் நினைச்சேன் யான்சனுக்கு கொடுக்க மாட்டாரு, கொடுத்தா தப்பா போயிடணும். யான்சன் செமையா போட்டாரு. அதுக்கப்புறம் இருபதாவது பத்-, பதினெட்டாவது ஓவர் அர்ஷ்தீப் அடி வாங்கிட்டாரு, பதினெட்டு ரன் கொடுத்தாரு அந்த ஓவர்ல. இருபதாவது ஓவர் லாக்கிக்கு தான் கொடுப்பாருன்னு நான் நினைச்சேன். பட் திரும்ப அர்ஷ்தீப்புக்கு கொடுத்து, என்ன நீ ஒரு அஞ்சு ரன் பத்து ரன் அதிகமா கொடுத்துருவியா, அதை நம்ம திருப்பி அடிச்சுக்கலாம் வா, எப்படி இருந்தாலும் டார்கெட் நூத்தி எண்பது கீழே தான் நம்ம வச்சிருந்த மைண்ட் செட், நூத்தி எண்பது சேசிங்கு. நீ இப்ப பத்து ரன் அதிகமா கொடுத்தீங்கனாலும் நூத்தி எண்பது தானே வருது. சோ நீ தான் இந்த சீசன் ஃபுல்லா என் ஸ்ட்ரைக் போலர், ஒன்னதான் நாங்க பதினெட்டு கோடிக்கு எடுத்திருக்கோம். அந்த பிலீஃப், காசை விடுங்க, பட் அந்த பிலீஃப் இந்த சீசன் ஃபுல்லா நீ தான் என் ஸ்ட்ரைக் போலர், நீ இந்தியாவோட ஸ்ட்ரைக் போலர்.
ம்.
அத ஸ்ரேயஸ் அந்த நம்பிக்கையை கொடுத்துட்டு இருபதாவது ஓவர் கொடுத்தாரு. இது ஸ்ரேயஸ் அஸ் அ கேப்டன்.